விசேட செய்திகளோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல கலாநிதி அவர் ஒரு விபத்தில் சிக்கியிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இன்று அதிகாலை அல்லது பகுதியிலே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மகர சந்தையை அண்மித்து இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த சம்பவத்தில் ஒரு இரு சக்கர வாகனம் மற்றும் ஒரு கார் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல அவர்களினுடைய வாகனம் என்பன மோதுண்டிருக்கின்றன. பாதையில் சென்று கொண்டிருந்த போது முன்னால் சென்று கொண்டிருந்த பைக்கில் மோதி பாராளுமன்ற உறுப்பினருடைய வாகனம் விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மோதியதனை தொடர்ந்து பைக்கில் இருந்தவர், அதாவது இருசக்கர வாகனம் கீழே விழுந்த காரணத்தினால் அவரை பாதுகாக்கும் நோக்கில் இவர் தன்னுடைய வாகனத்தை மறுபக்கத்தால் செலுத்த முயற்சித்திருக்கிறார். அவ்வாறு செலுத்த முயற்சித்துக் கொண்டிருந்த போது எதிர் திசையில் வந்த வாகனத்தோடு இந்த வாகனம் மோதி இருக்கிறது. இதன் காரணமாக இருசக்கர வாகனத்தில் பயணித்தவருக்கு எந்த சேதமும் இல்லை. வாகனம் மாத்திரம் சற்று சேதமடைந்திருக்கிறது. பைக்கிலே பயணித்தவர் தான் இந்த கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். பைக்கிலே பயணித்தவர் காயங்கள் இன்றி தப்பித்துக் கொண்டிருக்கிறார். பைக்கிலே பயணித்தவரை காப்பாற்றுவதற்காக இருசக்கர வாகனத்திலிருந்து வேறு திசைக்கு தன்னுடைய காரை செலுத்தி இருக்கிறார் முன்னாள் சபாநாயகர். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்தான் வாகனத்தை ஓட்டியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த சம்பவத்தில் மோதிய மற்ற காரில் சிறு குழந்தைகள் உட்பட சிலர் இருந்திருக்கிறார்கள். அவர்களும் சிறு சிறு காயங்களோடு இப்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குடிபோதையில் செலுத்தப்பட்ட வாகனம் காரணமாக ஏற்பட்ட விபத்து என்று சில பரவலான கருத்துக்கள் பரவினாலும் கூட அவ்வாறான கருத்துக்கள் எதுவும் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்பதனையும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். இதேவேளை முன்னாள் பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக கடமையாற்றிய அசோக ரன்வல கலாநிதி அவர்கள் ஏற்கனவே கலாநிதி பட்டம் தொடர்பிலும் பல்வேறு சர்ச்சைகளுக்குள்ளாகி இருந்தார். இந்த நிலையில் அவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டி ஏற்பட்டது. இந்த நிலையில் இப்போது வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக மாத்திரம் அசோக ரன்வல கலாநிதி அவர்கள் செயற்படுகிறார் என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இது தொடர்பான விடயங்களை பார்க்கின்ற போது விபத்தில் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களினுடைய உறவினர்கள் மற்றும் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அசோக ரன்வல அனுமதிக்கப்படுகின்ற போது சில வாக்குவாதங்கள் இடம்பெறும் காணொலிகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அசோக ரன்வல அமைதியாக இருக்கிறார். உறவினர்கள் அவர்களை ஆவேசமாக பேசுகின்ற காட்சியை காணக்கூடியதாக இருந்தது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். விபத்து என்பது அரசியல் ரீதியாக நோக்கப்படக்கூடாது. அது தனி மனித விடயங்கள் சார்ந்தவைகள். அவற்றை முறையாக விசாரித்து யார் பக்கம் நீதி இருக்கிறது, யார் பக்கம் தவறுதல் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டியது போலீசாரினுடைய கடமை. அதை அவர்கள் செய்வார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் தமக்கேற்றாற்போல் கருத்துக்களை இதன் மூலம் பதிவிடுவது என்பது நேரில் கண்டதை போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை யாரும் அவ்வாறு செய்து இன்னும் ஒருத்தரை நடக்காத விடயத்தை நடந்ததை போன்று செய்யவும் கூடாது என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.